வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. இது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா நாலாம் பாவத்துல ராகு, சுக தாயார் ஸ்தானத்துல ராகு. அவரை பத்தி பெருசா நம்ம கவலைப்பட வேண்டியதுல காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. சோ கவலைப்பட வேண்டாம். அஞ்சாம் பாவம் பஞ்சம சனி. பஞ்சம சனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பஞ்சங்களை எல்லாம் தீர்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம் விருச்சிக ராசி அன்பர்கள். அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, என்னங்க ஆகும்? அப்ப நம்ம அவரு அவர் வந்து நம்மளுக்கு நிறைய நல்லது கொடுக்க போறாரு, நம்மளோட பஞ்சங்களை எல்லாம் எல்லா விதத்திலயும் போக்க போறாரு. அவரு கொஞ்சம் வீக் ஆயிருக்காரு, அவரோட பலன்கள் நூறு சதவீதம் கொடுக்கணும்னா அறுபது சதவீதம் தானே கொடுக்க போறாரு. அதனால எங்களுக்கு ஏதாவது மைனஸ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டா மைனஸ் ஆகும்னு கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா அவர் உங்க சுய, அதாவது உங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு lord of three and four, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபன் அவன் என்ன பண்ணுவான், எனக்கு என்னோட சகோதரர்கள் சார்ந்த ஆழ் மனது ஆசைகள் நிறைய இருக்கு. ஏன் என்னோட தம்பி தங்கச்சிங்களை நான் பிள்ளைங்களா பார்த்தேன், நல்லா படிக்க வச்சேன், நல்லா வந்து வசதி வாய்ப்பு எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தேன், நல்ல செலவு பண்ணி திருமணம் பண்ணி வச்சேன். இப்ப அவங்க என்ன என்னன்னே கண்டுக்கிறது இல்லை. அவங்க ஒன்னும் எனக்கு காசு பணத்தை கொடுக்க வேண்டாம். ஏன்னா மத்தவங்களை செதுக்குன எனக்கு என்ன செதுக்கிக்க தெரியும், என்ன கடைசி வரைக்கும் நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல வச்சுக்க என்னால முடியும். எனக்கா நல்லா இருக்கியா, என்ன நான் நல்லா இருக்கியா அப்படின்னு ஒத்த வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு கஷ்டம் இருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ கஷ்டம் இருக்கு. அதுக்கும் மேல என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி நிறைய இடத்துல ஏமாந்து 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 என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் திரும்பி மீண்டு வந்துராதா, பழையபடியே நான் வந்துட மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய உங்களுக்கு எண்ணங்களும் ஆசைகளும் இருக்கு அப்படின்னா ஒரு நூறு ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு நாலு ஆசையை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு. சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார், புரியுதுங்களா? சனி வக்ரகதி இருக்கிறதுனால இப்படி ஒரு பிளஸ், ஓகேங்களா? அதுக்கு அடுத்து சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். Is the lord of fourth place, சுக தாயார் ஸ்தானம். அப்ப என்னோட கம்ஃபர்ட் கருதி எனக்கு சில பல ஆசைகள் இருக்கு. நான் நல்ல கம்ஃபர்ட் ராணி மாதிரி வாழணும், ராஜா மாதிரி வாழணும்ப்பா, எனக்கு இப்படி வாழணும், அப்படி வாழணும், இவ்வளோ புடவை இருக்கணும், இவ்வளோ நகை நட்டு இருக்கணும், இவ்வளோ வீட்டுல வசதி இருக்கணும், பெரிய பங்களா இருக்கணும், இப்படி ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும் பாத்தீங்களா. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை வச்சு அதுல சில பலதை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். எங்க அம்மா சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குப்பா. எங்க அம்மா என்ன தாங்கு தாங்குன்னு தாங்கணும். எனக்கு ஒரு காலத்துல எங்க அம்மா என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அதீத பாசமா இருப்பாங்க. அந்த பாசம் திருப்பி வேணும். இந்த மாதிரி அம்மா சார்ந்து பல ஆசைகள் இருக்கு, எண்ணங்கள் இருக்கு அப்படின்னாலும் நிறைவேறாத ஆசை, ஆழ்மனது ஆசை ரொம்ப நாளா நிறைவேறல நிறைவேறவே இல்லப்பா அப்படின்னாலும் அந்த ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆஹ் இது வந்து பாருங்க, இந்த வக்ர சனியினால பஞ்சம சனி வக்ரகதி அடைஞ்சாலும் அவன் எந்த பாவத்துக்கு அதிபனோ அந்த பாவத்துக்கான ஆழ்மனது ஆசை சிலவற்றை அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பலனா கொடுத்துருவான், நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்றது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல ஏழாம் பாவம் களத்திர சுக்கிரன். களத்திர சுக்கிரன் அப்படிங்கும்போது நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புதுசா லவ் வரும், புதுசா ரிலேஷன்ஷிப் வரும், ஒய்ஃபோட ஒரு நல்ல பரஸ்பர உறவு முறைன்றது வரும். இதெல்லாம் ஆடி மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் ஏழாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கான். ஆடி பத்து எட்டுக்கு போறோம். எட்டுல ஆல்ரெடி குரு இருக்கான், அஷ்டமத்து குருவா இருக்கான். இந்த அஷ்டமத்து குரு பத்தி நம்ம பெருசா யோசிக்க வேண்டாம், அப்படியே கொஞ்சம் ஆவரேஜா போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஆடி பத்து சுக்கிரன் போய் எட்டுல இணையிறான் அப்படின்னும் போது இந்த அஷ்டமஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் சேர்க்கை அப்படின்றது பெருசா நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து சனி கொஞ்சம் நிறைய நல்லதை செய்ய போறோம். இந்த ரெண்டு பேரோட சேர்க்கை அப்படின்றது இது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருக்கான். பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருக்கான் அப்படின் போது அரசு அரசாங்கம் சார்ந்த அனுகூலமான விஷயங்கள், அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு, அப்பா நல்ல ஃபேவரா இருப்பாரு, ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு, மாமனார் ஃபேவரா இருப்பாரு, நம்மளோட உயர் அதிகாரிகள் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இதெல்லாம் பெரிய நல்லது. அதுக்கும் மேல ஒன்பதாம் பாவத்துல புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. புதன் ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த மாசம் ஃபுல்லும் வக்ரமா இருக்காரு. அப்ப என்ன ஒரு மைனஸ்? ஒண்ணும் இல்ல, படிக்கிற பிள்ளைங்க படிப்புல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும், கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், அட்டென்ஷன் டெபிசிட் அப்படின்ற மாதிரி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு ஆடி மாசம் பன்னெண்டு வரைக்குமே ரெண்டு பேரும் தொழில் ஸ்தானத்துல இணைஞ்சிருக்காங்க. அப்ப நிறைய பேருக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமையான ஒரு வேலை புதுசா கிடைக்கிறது, அந்நிய நாட்டு வேலை கிடைக்கிறது, அந்நிய நாட்டு கரன்சிஸை கையால கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஃபாரின் போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் கிடைக்கும். ஆடி மாசம் பன்னெண்டு செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கன்னிக்கு வரார், அதாவது லாபஸ்தானத்துக்கு வரார். அப்ப நம்ம நிறைய பேர் வந்து பாருங்க, லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய செவ்வாயினால புதுசா சொத்து பத்து ஏதாவது வாங்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் எல்லாம் அப்படின்னா அந்த காலகட்டத்துல பண்ணலாம். அப்ப அந்த ஆன் the whole இந்த ஆடி மாசம் எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா ஆன் the whole வந்து விருச்சிகத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். குருவை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வழிபாடு அப்படின்றது ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏன்னா குரு அஷ்டமத்துல இருக்காரு இல்லைங்களா.
இதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம வந்து பாருங்க தட்சிணாமூர்த்திய வியாழக்கிழமை தோறும் போயிட்டு ஒரு மூக்கடல மாலை, வெள்ளை மூக்கடல ஊற வச்சு மாலையா மஞ்சள் கலர் நூல்ல போட்டு மாலையா போட்டு ஒரு நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது ஐம்பது சதவிகிதம் தாங்க. நூறு சதவிகிதம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அது பிப்டி பர்சன்ட், இது பிப்டி பர்சன்ட். சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.